வாழ்வாளிப்போம். இப்போ இங்க நினைச்சு பாருங்க, ஏற்கனவே நான் சொல்லிட்டு இருந்தேன், இறைவனுக்கு சாத்தான் எதிரி. எப்படி சாத்தான் சாத்தானுடைய தன்மை என்ன, எப்படி எதிரியாக முடியும்? இறைக்கு இது சம்மந்தமே இல்லையே, எங்க கிடக்குது? இது ஒரு உருவத்துல வந்தா அந்த உருவமே அழிஞ்சு போகக்கூடியது. இது எப்படி இறையை உணர முடியும்? சாத்தானோட தான் சாத்தான் சண்டை போடும், அங்க இறையே இருக்காது. போராட்டம் என்பது வர, இறை இருக்கும் இடத்தில் போராட்டம் இல்லை, அதை அது ஏற்றுக்கொள்ளாது. நீங்க தான் போராடிக்கணும், நீங்க தான் அழுதுக்கணும், நீங்க தான் சண்டை போடணும். அங்க ஒட்டவே ஒட்ட. இதைத்தான் புத்தர் தப்பித்தார். இறையை நீ தேடாதே, இறையை நாடி ஓடாதே, இறையாகவே இரு. ஒரு வைங்க, என்ன சொல்றாரு? நீ தேடி ஓட வேண்டிய தேவையில்லை, நீனே மாறிவிடலாம். அங்க என்ன வேண்டும்? நம்பிக்கை வேண்டும், பொறுமை வேண்டும், நிதானம் வேண்டும். மூணு விஷயம். உன் மேல நம்பிக்கை, பொறுமை, வேற விஷயங்களை நிதானிச்சு, இந்த மூன்று விஷயங்கள் தான் மௌனம். மௌனத்தில் என்னெல்லாம் இருக்கிறது? நம்பிக்கை அடங்கிருக்கும். ஒருத்தன் பேசுறான், இவன் மௌனமா கேட்டுட்டே இருக்கிறான்னா இவன் மீது இவனுக்கு நம்பிக்கை இருக்கும். நீங்க நல்லா சிந்திக்கணும். நம்ம எப்ப நமக்கு கோபம் வரும்? ஒருத்தன் சொல்றான், நம்மளை மாத்திருவானோ, நம்மளை கெட்டவன சொல்றானே, நம்ம என்ன தப்பானவனா, நம்ம அப்படிப்பட்டவன, பயம். பயத்தால் தான் ஒருத்தன் சொல்லும் போது நம்ம எகுறதோம். உனக்கு அந்த பயம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உன் மேல உனக்கு நம்பிக்கை இருந்தா எவன் என்ன சொன்னா நமக்கு என்ன சொன்னா நமக்கு என்ன, பார்த்துக்கிட்டே இருப்பான். அப்ப இந்த அமைதி இவனை ஆண்டு கொண்டு இருப்பான், பகை ஆண்டு கொண்டு. திட்டுனவனுக்கு என்ன ஆயிரும் ஒரு சூழல்ல வெறுப்பு வந்துடும், இவன்ட போயில மோதலாம். அதான் புத்தர். என்ன திட்டாலும் திட்டட்டுமே, என்ன பேசினாலும் பேசட்டுமே, நீ ஏன் அதை வாங்குவ? உனக்கு தான் ரெண்டு பக்கமும் ஓட்டம் இருக்குதே. இந்த பக்கம் வாங்கினா அங்க போட்டோம், அந்த பக்கம் வாங்கினா இந்த பக்கம் போட்டோம், மனசுல ஏத்தாது அந்த பயிற்சி. அப்ப நீ மௌனமாக இருந்து விட்டால் யார் சொன்னதும் உன் காதுலயே.
முதல்ல. ரெண்டாவது நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை எப்படி உன் மீது வை. நான் தெளிவா இருக்கிறேன், எனக்கு எனக்கு வேண்டியது எனக்கு தெரியும். இவன் வந்து எனக்கு சொல்ல வேண்டியது இல்லை, இவன்கிட்ட கேட்டு நான் தெரிய வேண்டியது இல்லை. இது அகங்காரம் இல்லை. உங்களை நீங்க அறிஞ்சு வச்சிருக்கணும். உங்களை அடையாளம் காணாம இப்படி நினைச்சீங்கன்னா அது அகங்காரம். அங்கதான் மாறும். உங்க பிறப்பு உங்களுக்கு தெரியணும், பிறப்பின் ரகசியத்தை புரியணும், படைப்பை பற்றிய உண்மைகள் உங்களுக்கு தெரிஞ்ச பிறகு நீங்க மௌனியாகணும். யார் எது சொல்லி உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. நன்றாக சிந்திங்க. ஏன்னா நீங்க தான் தெரிஞ்சு வச்சுட்டீங்க, நான் இந்த பிறகு எதுக்கு வந்தேன், இந்த இந்த விஷயங்களுக்காக வந்தேன், அதை நான் செய்துட்டு இருக்கணும் ஆசை. அப்ப இதை செய்யறது வரை நம்ம படைத்ததுயா இவன் இல்ல, மேல இருக்கிறாரு, நமக்கு அவங்க தொடர்பு இருக்குது, அவரோட நம்ம பேசிட்டு இருக்கோம். அப்ப இவன் சொன்னாலும் ஏன் கேட்கணும்? அவனுக்கே அவனுக்கு தெரியாது, நடக்க போறது அவனுக்கு தெரியாது. நம்ம யாரோட தொடர்பா இருக்கோம்? இறையோட தொடர்பா இருக்கோம். அப்ப இவர்களை பற்றிய கவலை நமக்கு தேவையில்லையே, என்ன சொன்னாலும் சரி. அப்ப அந்த நம்பிக்கை வர வேண்டும். அப்புறம் பொறுமை. ஐயோ இது எத்தனை நாள் இருக்கணும், எவ்வளவு நாள் வேணும், செத்துருவோமோ, இது அடுத்த பிறகு எப்போ, எல்லாம் உன் கையை மீறினது தம்பி, எல்லாமே உன் கையை மீறினது. எதையுமே மாற்ற முடியாது, ஏற்றுக்கொள்ள மட்டும்தான். அதான் முதல்ல தெரிஞ்சு, மாற்றுவதற்கு எதுவும் இல்லை, ஏற்றுக்கொள், அது மட்டும்தான் முடியும். மாற்ற முனையாத. நம்ம அத்தை ஒரு அம்மாங்க வயிற்றுல பிறந்தாச்சு, எனக்கு இந்த அம்மா வேண்டாம், வேற அம்மா கத்துக்கலாம் சொல்லலாம், ஆனா அம்மாவாதானே. நீ எத்தனை பேரையும் அம்மான்னு சொல்லி, இப்ப ஜெயலலிதாவை தான் எல்லாரும் அம்மாங்க, அம்மாவா ஆயிர முடியுமா? அப்பான்னு சொல்றாங்க, அப்பா ஆயிர முடியுமா? பெத்தவன்னு ஒருத்தன் இருக்காங்களா இல்லையா? அவங்கதான் அம்மா அப்பா. வெளியில என்ன சொல்லி என்ன பிரயோஜனம்? அவன் மாற்ற முடியாததுன்னு இருக்குது இல்லையா? இந்த வாழ்க்கையை மாற்ற முடியாது. இந்த ஊர்ல இந்த தாய் தந்தைக்கு இந்த இடத்துல தான் நீ பிறக்கணும்னு எழுதப்பட்டது நீங்க எப்படி மாற்ற முடியும்? அவன் அந்த ஊர்ல பிறக்கல வேணா, பர்த் சர்டிபிகேட் கவர்மெண்ட்ல காசு கொடுத்து மாத்தி வாங்கலாம். ஒரு நாட்டுல பிறந்துட்டு இன்னொரு நாட்டுல போய் சிட்டிசன்ஷிப் வாங்கிட்டு வாழ்க்கையை ஓட்டலாம். ஆனால் நீ சிசுவாக பிறந்த இடம், உன்னுடைய கர்மாவுக்கு உகந்த இடம், அங்கதானே உன்னை பிறக்க வைக்கும். அதை என்னைக்கு எப்ப மாத்த முடியும்? இல்ல இல்ல அதை அழிச்சிடுவோம், அந்த ஊர்ல இல்லைன்னா அந்த ஊர்ல பிறந்தவன் இல்ல.
நிக்குமா? நீ ஆயிரம் ஊரை சொல்லலாம். இப்ப எம்ஜிஆர் வந்து ஆஹ் நான் தமிழ்நாட்டுல இருக்கிறேன்னு சொல்லி வச்சுக்கிட்டாரு. அப்புறம் மலையாளின்னு சொல்லிட்டாங்க, அதையும் ஏத்துக்கிட்டாரு. அதுக்கு பிறகு அவர் நான் சொன்னார், நான் பிறந்தது கண்டியில, இலங்கையில் பிறந்தேன். அப்ப பார்த்தா இலங்கை வாசி. பிறந்தது எங்க தானே, அதானே பிறப்பு. நீங்க இடையில எத்தனை லாங்குவேஜும் படிச்சுக்கலாம், ஆனா தாய்மொழின்னு ஒண்ணு, அதானே உங்க மொழி. எந்த மண்ணில் பிறந்தாயும் அதுதான் உன் மண். குழப்பத்துக்காகவும் காலத்துக்காகவும் சூழ்நிலைக்காக நீ ஓடி போகலாம். அவ அவள் பிறந்தது எங்க? இலங்கையில். அப்பா அம்மாவோட இருந்தார். அப்பா இறந்து விட்டார். வாழ்க்கை நிலை ரொம்ப கஷ்டம். அம்மா என்ன பண்றா, இவரு இவருக்கு அண்ணன் ரெண்டு அக்கா அவங்க எல்லாம் கூட்டிட்டு இலங்கையை விட்டு தமிழ்நாட்டுக்கு வந்து கும்பகோணத்துல தான் தங்குறாரு. கும்பகோணத்துல இருந்து அப்புறம் அங்க இருந்து மதுரை போவோம், மதுரையில இருந்து ட்ரிப்ளிகேன் போவோம், இப்படி ஓடுது. அதுக்கு பிறகு ஒரு சூழல்ல வந்து திரைத்துறையில் ஆளுமைக்கு வந்துட்டார். அவர் தான் நம்பர் ஒண்ணுங்கிற மாதிரி வந்துட்டார். மக்கள் செல்வாக்கு, மக்களுக்கு உதவினார், மக்களை எல்லாம் எழுச்சி வைப்பவர்களாக வாழ தூண்டினார். வறுமையை கண்டு பயந்து விடாதே, திறமை இருப்பு மறந்து விடாதே. தத்துவங்கள் எல்லாம் உதித்தார் சமூக வாழ்க்கைக்காக. அரசியல் தலைவராக மாறினார், ஆட்சியும் ஆனாலும் எம்ஜிஆர் பிறப்பு என்று சொல்லுகிற பொழுது கண்டி எங்கேயும் வாழலாம். மனிதர்கள் நீ அங்கதான் வாழணும் இங்கதான் வாழணும்னு மனுஷன் பிரிக்கிறது தப்பு. ஏன்னா ஊரை பிரிச்சது மனுஷன் இல்லையா? ஒரு நாட்டுக்கு ஒரு நாட்டுக்கு பகை பிரிவினையில இருக்கும், சேர்ந்து இருக்குன்னா ரெண்டும் ஒண்ணா இருப்போம். அப்புறம் அதனால இந்த ஊர் அந்த ஊர் இல்ல, பிறக்கு அது மாற்ற முடியாது. Permanent, no one can change. தாய்மொழியே மாற்ற முடியும். நீங்க நல்லா பாருங்க, ஒரு பிள்ளைய ஓங்கி அடிச்சீங்கன்னா அம்மா தான் முதல்ல. அதுக்கு பிறகு பழகி பழகி ஓ காடு வா காடு சாப்பாடுன்னு ஆயிரம் எல்லாம் சொல்லலாம். அது உன்னை அறியாமல் சொல்லும் போது அம்மா இல்லையா? அப்ப அங்க நமக்கு என்ன தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும்?
மாற்றங்கள் பல நிகழ்ந்திருக்கலாம், ஆனால் இயல்பு என்று ஒன்று. அந்த இயல்பு தான் உங்க குணம், அந்த இயல்பு தான் உங்களுடைய ஆளுமை. அப்ப நம்ம இயல்பு தெரியணும்னா நாம எதுக்கு பிறந்தோம்? இந்த பிறவி நமக்கு எதற்கு? அப்ப இந்த பிறவி எவ்வளவு காலம் நம்ம இருப்போம்? இப்ப இந்த அடுத்த நிலை என்ன? இதுதான் உங்க வாழ்க்கையினுடைய சட்டம். அந்த உங்க வாழ்க்கை சட்டத்தை, உங்க வாழ்க்கை சட்டத்தை நீங்க உணரலைன்னா நீங்க வாழ்றதே வேஸ்ட். அந்த கட்சி ஆளுமா, இந்த கட்சி ஆளுமா, இந்த தலைவர் வருவானா, அந்த நாடு ஆளுமா? உன் வேலையா நீ அரசியல்ல போனா அதை செஞ்சு. இப்ப யார் என்ன பண்ணா என்ன, அவங்க அவங்க அனுபவிக்க போறாங்க இல்லையா? அவங்க போட்ட விதைய அவங்க அனுபவிக்க போறாங்க. நீ உன்னை சிந்தி, உன்னுடைய வாழ்க்கை சிந்தி, அதுதான்.